தோப்பூர் அல்லைக்குளத்தை நம்பி சுமார் 50 குடும்பங்கள் நன்னீர் மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது வெள்ள அனர்த்தத்தால் நீர்வாழை தாவரங்கள் நிறைந்து காணப்படுவதால் வள்ளங்கள் மூலம் மீன்பிடியில் ஈடுபட முடியாதுள்ளதாக மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். நீர்வாழை தாவரங்களால் தமது தொழில் பாதிப்படைந்துள்ளதாகவும் மீனவர்கள் கவலை வெளியிடுகின்றனர். எனவே இந்த விடயத்தில் புதிய அரசாங்கம் நடவடிக்கையை மேற்கொண்டு தோப்பூர் அல்லைக்குளத்தில் காணப்படும் நீர்வாழை தாவரங்களை அகற்றித்தர வேண்டும் என தோப்பூர் நன்னீர் மீனவ தொழிலாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த குளம் வந்து கட்டிப்பாலாம் அடைஞ்சி நிறைய இதாக கிடக்கு. நாங்கள் இதில் தான் மீன் பிடிச்சி நாங்கள் தொழிலாளிகள் அதை 5 10 தேடி நாங்கள் உணவாக எடுக்கிறோம், எங்களை பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். அப்போ இந்த கட்டிப்பார் வந்து இந்த மழையும் வெள்ளத்திலையும் காரணமாக இந்த கட்டிப்பார் அடைஞ்சு வந்து இப்படி கிடந்தால் இதுக்குள்ளே வலை விடுவதற்கு இயலாத கட்டம், வள்ளத்தை கொண்டு போவதற்கும் இயலாது.
நீங்கள் இதை கொஞ்சம் எங்களுக்கு ஒரு செஞ்சு தாங்க. இதை ஆம்பெல்லாம் அள்ளி எங்களுக்கு ஒரே ஒன்று செஞ்சு தாங்க.
எமது தோப்பூர் பிரதேசத்தினுடைய இந்த பாரிய சொத்தாக காணப்படுகின்ற இந்த குளத்தினை புனர்நிர்மாணம் செய்து தொழிலை நம்பி வாழுகின்ற மீனவர்களுக்கும் பிரயோஜனமாக அமைவதற்கு ஏற்பாடு செய்து தருமாறு உங்களை தயவாக கேட்டுக்கொள்கிறோம்.